தமிழக அரசியலில் விஜய் பெயர் பரபரப்பாக அடிபடுகிறது. நடிகரான விஜய் தன்னை முழுமையாக அரசியல்வாதியாக மாற்றிவிட்டார். முதல்வரே ஸ்டாலினே பதில் சொல்லென ஆவேசமாக பேசி கைதட்டல் வாங்குகிறார். பனையூரில் நேற்று நடந்த அவரது கட்சியின் செயற்குழு மாநாடு விஜய்க்கு அரசியல் அங்கீகாரம் அளித்தது. தமிழகத்தின் முதல் வேட்பாளர் விஜய் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் ரசிகர்களான கட்சி தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் வேட்பாளர் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதிக தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும், துணை முதலமைச்சர்கள், அமைச்சரவையின் பங்கு போன்ற உட்பூசல்கள் இருந்தாலும் கூட்டணி பலமாக உள்ளது. பாரதிய ஜனதாவுக்கான எதிர்ப்பு என்ற ஒற்றை சிந்தனை கூட்டணியை பலமாக்கியுள்ளது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கூட்டணி, எடப்பாடி முதலமைச்சர் என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் அமித்ஷாவின் கணக்கு வேறு விதமாக உள்ளது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி, அமைச்சரவையில் பாரதிய ஜனதா இருக்கும் என்கிறார் அமித்ஷா. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இதனை மறுக்கிறார்கள். கூட்டணி ஆட்சிக்கு தமிழக மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அடித்துச் சொல்கிறார்கள். கூட்டணியில் எடப்பாடி முதல்வர் என அமித்ஷா எந்த இடத்திலும் சொல்லவில்லை. இப்படியான சிக்கல் இருக்கையில் தமிழக மக்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறி. இளவயது ரசிகர்களை நம்பி அரசியல் களத்தில் குதித்த விஜய் தமிழக அரசியலை புரட்டி போட போவதாக சபதம் எடுத்துள்ளார். தமிழக அரசியலையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது. தமிழக அரசியலுடன் பின்னி பிணைந்தது cinema. Anna, Kalaignar, Sivaji, M G R, S S R, Kalaivanar, M R Radha, Kannadasan, Jayalalithaa போன்றவர்கள் நாடகம், சினிமா ஆகிய கலைகளிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். நாடகம், சினிமா ஆகியவற்றின் மூலம் அரசியல் பாடத்தை மக்களுக்கு புகட்டி வெற்றி பெற்றவர்கள். இவர்களுக்கு பின்னர் சினிமாவிலிருந்து பலர் அரசியலுக்குள் நுழைந்தார்கள். யாரும் வெற்றி பெறவில்லை. நடுநிலை வாக்காளர்களை மடைமாற்ற வேண்டிய பாரிய பணி விஜயின் ரசிகர்களான கட்சி தொண்டர்களிடம் உள்ளது. இது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. எம்ஜிஆரை போலவே ஆந்திராவில் சினிமாவிலிருந்து அரசியலில் களமிறங்கி ஆட்சியை பிடித்தவர் என் டி ராமராவ். இப்போது விஜய் சினிமாவிலிருந்து அரசியலை நோக்கி பயணம் செய்கிறார். தன்னுடைய ரசிகர்களை அரசியலுக்கு தயாராக்கி விட்டார் விஜய். அரசியலில் வெற்றி பெறுவதற்கு விஜயின் லட்சக்கணக்கான ரசிகர்கள் மட்டும் போதாது. சமூக வலைதளங்களில் லைக் போடுபவர்கள் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால் வெற்றி எட்டாக்கனியாகிவிடும். இல்லை என்றால் வெற்றி எட்டாக்கனியாகிவிடும்.